Hello friends, welcome to Selvi Samayal channel. நல்லா இட்லி தோசை சப்பாத்தி சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்படி உடனே டக்குன்னு ஏதாவது செய்யலாம். பாருங்கள், நான் தேவையான தக்காளியை எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் இப்படி தொடச்சிடலாம். எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்த தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எடுத்துடலாம். கட் பண்ணி வச்ச தக்காளியை மிக்சியில் சேர்த்துடலாம். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அப்படி அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டேன். அதுவும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் தான் நான் விடுறேன், செக்கு எண்ணெய் தான் இது. கொஞ்சம் எண்ணெய் நிறையவே ஊற்றலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடான பின்னாடி நல்லா 1.5 டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்து சேர்க்குறேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்குறேன். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. ஒரு 4-5 காஞ்ச மிளகாயை சேர்க்குறேன். அதோட பூண்டு கொஞ்சம் நல்லா நச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். அதோட கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து சேர்க்குறேன். தேவையான மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச இந்த தக்காளியை ஸ்டவ்வை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றுங்க, இல்லைன்னா மேலே தெரிக்கும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கு பச்சையாகவே இப்படி தக்காளியை அரைச்சி ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். சும்மா கொஞ்சமாக மிக்சியை அப்படி கழுவிட்டு ஊற்றிக்கலாம். பெருங்காயம் அந்த எண்ணெயிலேயே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன், இப்போ சேர்க்குறேன். அது நல்லா இது கொதிஞ்சு வர்றதுக்குள்ளார அது கரைஞ்சிடும்.
அரைச்ச தக்காளி எல்லாம் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக மிக்சி பாருங்க, இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேருங்க. பத்தலைன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். கொஞ்சம் குறைவாகவே போட்டுக்கோங்க. இப்பயே எண்ணெயெல்லாம் பாருங்கள், ஓரத்தில் அப்படியே கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை ஸ்டவ்வை வந்து ரொம்ப லோவில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கொதிஞ்சு நல்லா வரட்டும். மூடியை திறந்துட்டு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிஞ்சு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே மிதந்து வந்துருச்சு. இப்படி நல்லா வரணும். அது வரை நீங்கள் கொதிய வச்சுக்கணும். உப்பெல்லாம் பத்தலைனாலும் கரெக்டாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கெடாமல் இருக்கும். இப்படி நல்லா திக்காகவும் வந்துடணும், தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். தக்காளி விலை இப்போ ரொம்ப கம்மியாக தான் விற்கிது. நீங்கள் தக்காளி அதிகமாக இருந்தால் இது மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமையும் இருக்கும். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தாலும் பேச்சுலர்ஸ்க்கெலாம் இது ரொம்ப நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வெளியில எல்லாம் எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் நீங்கள் உடனே இதை எடுத்து போட்டு சாதத்தில் பிசைஞ்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இதை சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.